Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான இஃப்தார் ஸ்பெஷல் மட்டன் நோன்பு கஞ்சி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பள்ளிவாசல் ஸ்டைலில் அப்படியே வந்துருக்கும். நல்ல வாசமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த இஃப்தார் எதுவும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி இது சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு அதையும் சேர்த்து இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ ரெண்டு சேர்த்து நல்லா வந்து கழுவி வந்து வச்சுட்டேன். இப்போ இது இருக்கட்டும். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருவோம். இது 10 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வந்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். நம்ம நெய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ இது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 3 கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 4 துண்டு பட்டை சேர்த்துப்போம். ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துப்போம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு இந்த அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக ரம்பையிலையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு இதை சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுடலாம். ரம்பையில் சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. 2 பச்சை மிளகாவை அந்த மாதிரி வந்து பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துப்போம். நம்ம வத்தத்தூள் சேர்க்கறனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். கொஞ்சமாக புதினா இலை. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் கிடையாது. எந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பட்டாணியை நைட்டு ஊற போட்டு வந்து வச்சிருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பச்சை பட்டாணியாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஞ்ச பட்டாணி இதனால ஓவர் நைட் ஊற போட்டுட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இந்த கறி கஞ்சிக்கு வந்து பட்டாணி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டனை வந்து இந்த அளவுக்கு நல்லா கொத்தி வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது நல்லா வந்து இருக்கும். வந்து சேர்த்துடலாம். நீங்கள் இதே மெத்தடில் சிக்கன்லேயும் செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மட்டன் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். கறி கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த எண்ணெயிலேயே நல்லா வேக வச்சு எடுத்துப்போம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம கழுவி ஊற வச்சிருக்கிற பச்சரிசி, பாசிப்பயிறு, வெந்தயம் எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து கஞ்சி செய்கிறனால 150 கிராம் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சரிசியோட அளவுல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. 150 கிராம் அரிசி போட்டு நம்ம பருப்புலாம் எல்லாமே சேர்க்கும் போதே நிறைய வந்து வரும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அந்த எண்ணெய் மசாலாவோடையே அரிசி, வெந்தயம், பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். பார்க்க தான் கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வெந்து குழஞ்சதுக்கப்புறம் நிறைய வந்திருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. கறி அப்புறம் பட்டாணி, அரிசி எல்லாமே வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை வந்து மூடிடலாம். ஒரு 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 4 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து வெந்து இந்த அளவுக்கு வந்து குழஞ்சி வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும். நம்ம ஒரு கப் அளவுக்கு தான் வந்துட்டு பச்சரிசி வந்து சேர்த்துருக்கோம். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறோம். நான் கஞ்சி எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். 5லேருந்து 6 பேர் அளவுக்கு குடிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து கொழைய வேக வச்சிடணும். முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது, அந்த கஞ்சி டேஸ்ட்டுக்கு வந்து வராது. எந்த அளவுக்கு அரிசி நல்லா குழஞ்சி வந்து கிடைக்குது அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். ஒரிஜினல் பள்ளிவாசல் ஸ்டைலில் வந்துருக்கும். நல்லா இந்த அளவுக்கு குழஞ்சிடுச்சு. ஒருவேளை உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா திறந்து பார்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இன்னும் 2-3 விசில் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக வந்துருக்கணும் பால். பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு திக்கான பாலை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து முதல் தேங்காய் பால் வந்து எடுத்துருக்கிறேன். நம்ம இந்த மாதிரி ஃபைனலாக வந்து தேங்காய் பால் சேர்க்கும் போது நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், எந்த அரிசியுமே முழுசாக வந்து இல்லை, இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுடுவோம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்து வந்துட்டு நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் அடிக்கடி கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவு பக்குவம் இருக்கும் போதே நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப வந்து கெட்டியாக்கிட்டீங்க அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து சூடு பண்ணும்போது நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு லிக்யூடாக இருக்கும் போதே நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக மறுபடியும் கொத்தமல்லி இலை தூவி நம்ம வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய நோன்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பள்ளிவாசல் ஸ்டைல் அப்படியே வந்திருக்கும். நல்லா வாசமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த இஃப்தார் நேரத்துக்கு செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இஃப்தார் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.